Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாம் ஒரு நீண்டதொரு காணொலியில் சந்திச்சு. நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் தான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பூஜைகள், என்னுடைய ஆத்ம பூஜை, அதற்கான சில புத்தகங்கள் படிக்க வேண்டிய சில சூழ்நிலைகள், இதெல்லாம் இருக்கிறதுனால என்னால் இந்த மாதிரியான கொஞ்சம் பெரிய காணொலிகள் கொடுக்க முடியறதில்லை. ஷார்ட்ஸ் அப்படின்னும் போது அது சட்டு சட்டுன்னு எடுத்துடணும் இல்லையா? சரி, இனிமே தொடர்ந்து என்னுடைய காணொலிகள் உங்களை தேடி வரும். சரி, இப்போது இந்த காணொலியில் நாம் தெரிஞ்சுக்க போகிற விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மோதிரங்கள் நம்ம போடுறோம். மோதிரங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய மோதிரங்கள் இருக்குது. தங்கம், வெள்ளி, ஐம்பொன், செப்பு, இந்த மாதிரி நிறைய மோதிரங்கள் இருக்குது. அந்த மோதிரங்கள் மட்டும் இல்லாமல் அந்த மோதிரங்களில் பயன்படுத்தக்கூடிய ஜெம்ஸ்டோன்ஸ், ராசி கற்கள். இந்த ராசி கற்கள் அப்படின்னும் போது எல்லாருமே எல்லா ராசி கற்களையும் பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்படி முடியாது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு ராசிக்கல் அப்படின்றது நமக்கு இந்த ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லக்கூடிய ஒரு உண்மை. அது மட்டும் இல்லாமல் ராசியே தெரியல, நம்ம நட்சத்திரமே தெரியல, நாங்கள் எப்போ பிறந்தோம், எங்களுக்கு அந்த பிறப்பு சான்றிதழ், அந்த டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் எதுவுமே இல்லை. கிராமத்தில் நம்ம அம்மா அப்பாலாம் எப்படி இதெல்லாம் பர்த்டே எல்லாம் கொண்டாடிட்டா இருந்தாங்க இல்லை இல்லையா? அந்த மாதிரி நாங்கள் பிறந்ததே எங்களுக்கு எப்போன்னு தெரியல அப்படின்னும் போது நீங்கள் உங்களுக்கு எந்த ஒரு ஜெம்ஸ்டோனாக இருந்தாலும் ராசிக்கல்லாக இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனசை நினச்சிட்டு நீங்கள் அதை போட்டுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு ராசி நட்சத்திரம்லாம் தெரியுது அப்படின்னும் போது அதை நாம் முறைப்படி நாம் பயன்படுத்தும் போது அந்த ராசி கற்களினுடைய அதிர்வலைகள் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். இந்த ராசி கற்கள் நீங்கள் வாங்க வேண்டியதும் கூட நல்ல நம்பகமான நகை கடையாக பார்த்து வாங்குறது நல்லது. இப்போ முதல்ல இந்த செப்பு உலோகத்திலேருந்து நாம் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கலாம். இந்த செப்பு மோதிரம் நாம போடுறோம் அப்படின்னு சொன்னா எந்த விரல்ல போடணும்? ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நீங்க போட வேண்டிய விரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடது கை மோதிர விரல். செப்பு அப்படின்னும் போது இடது கை மோதிர விரல்ல நீங்க போட்டுக்கிறது நல்லது, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். அது வந்து நிறைய இப்போ இந்த பாம்பு மோதிரம், ஈஷா மோதிரம் இதெல்லாம் வந்திருக்கு இல்லையா? அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். அது இது போடலாம் இதை போடக்கூடாதுன்னு அது நான் சொல்றதுக்கு இல்லை. உங்களுக்கு அதெல்லாம் போடும்போது நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க போட்டுக்கோங்க, ஒன்றும் தவறு கிடையாது. அது உங்களுடைய மனம் சார்ந்த விஷயம், சரிங்களா? இந்த செப்பு மோதிரம் அப்படின்னும் போது ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் இடது கை லெஃப்ட் இந்த ரிங் ஃபிங்கர்னு சொல்லக்கூடிய மோதிர விரல்ல போட்டுக்கலாம். இந்த செப்பு வந்து நம்ம உடல்ல படும்போது என்ன விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செப்பு நம்மளுடைய உடல்ல ரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடியது, ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடியது, நம்முடைய உடல் ஆற்றலை அதிகரிக்கக்கூடியது. இந்த செப்பு போடும்போது அதனுடைய நிறம், அதாவது செப்பு சுத்தி ஒரு கருமை நிறம் அப்படிங்கிறது ஒரு பச்சை நிறமாக அது ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும் இல்லையா? அதனால எந்த ஒரு பாதிப்பும் வேண்டாம், வராது. நம்மளுடைய பெரியவங்க வந்து இடது கையில போடுங்க, அதாவது இடது மோதிர விரல்ல போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இடது பழக்கம் இருக்கிறவங்க, இடது கையில சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து விதண்டாவாதமான கேள்விகள் இல்லையா? அதனால இடது கையில போட்டுக்க சொல்லியிருக்காங்க இந்த செப்பு மோதிரத்தை. அதனால ஆண்களோ பெண்களோ இடது கையில போட்டுக்கோங்க, சரிங்களா? இன்னைக்கு இந்த செப்பு மோதிரம் பத்தி சொல்லியிருக்கேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் இடது கையில, அதாவது லெஃப்ட் ஹேண்ட்ல ரிங் ஃபிங்கர்ல மோதிர விரல்ல போட்டுக்கோங்க, சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.